அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலிலே ஆறாயிரத்தி பதினெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யுக்ரிம் லைஃபஹு. உங்களிலே யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கின்றாரோ அவர் தன்னுடைய விருந்தாளியை சங்கை செய்யட்டும். அடுத்து சொன்னாங்க, மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல் யசில் ரஹிமஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கின்றாரோ அவர் தன் உறவுகளை சேர்ந்து வாழட்டும். அடுத்து சொன்னாங்க, மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல் யகுல் ஹைரன் அவு லியஸ்முத். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியவர் நல்ல வார்த்தைகளை பேசட்டும் அல்லது வாய் மூடி அமைதியாக இருக்கட்டும் என்று மூன்று நற்குணங்களை, முஃமின்களுடைய நற்குணங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துரைத்தார்கள். அதாவது வீட்டுக்கு வர்ற விருந்தாளியை கண்ணியம் படுத்த வேண்டும், உறவினர்களுக்கு சங்கை செய்ய வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், அல்லது வாய் மூடி அமைதியாக இருக்க வேண்டும். வீட்டுக்கு வர்ற விருந்தாளி முஸ்லிமா முஸ்லீம் அல்லாதவரா ரசூல்லா பிரிச்சு கூறல. சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர், ஒரு ஹிந்து நண்பர், ஒரு கிறிஸ்துவ தோழர் வீட்டுக்கு விருந்தாளியா வந்தாலும் அவருக்கும் நாம சங்கை செய்ய வேண்டும். அவர் விரும்பிய உணவை அவருக்கு நாம் கொடுக்க வேண்டும். நாம விரும்பின உணவை அவருக்கு கொடுக்க கூடாது. நாம மட்டன் சாப்பிடுவோம், அவர் மட்டன் சாப்பிட மாட்டாரு. நாம மீன் சாப்பிடுவோம், அவர் மீன் சாப்பிட மாட்டாரு. அதனால வந்த விருந்தாளிக்கு அவர் எதை விரும்பி சாப்பிடுவாரோ அது ஹலாலாக இருக்க வேண்டும். அந்த உணவை நாம் அவருக்கு கொடுக்க வேண்டும். மதத்தை பார்ப்பது கூடாது, நிறத்தை பார்ப்பது கூடாது, மொழியை பார்ப்பது கூடாது. விருந்தாளின்னு வந்துட்டார் அப்படின்னா அவரை சங்கை செய்வது ஒரு மூமின் மீது கட்டாய கடமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதுபோன்றுதான் நம்முடைய உறவினர்கள், அவர்கள் முஸ்லிம்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், கிறித்தவர்களாக இருக்கட்டும், ஏன் யூதர்களாகவே இருக்கட்டும், உறவு என்று வரும் பொழுது சேர்ந்து வாழ வேண்டும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுவார்கள். பெற்றோர்கள் இஸ்லாத்திற்கு வரவில்லையா, அவர்களை ஒதுக்கி தள்ளுவது கூடாது. வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, உலக வாழ்க்கையிலே அவர்களோடு நீ இணக்கமாக வாழ வேண்டும், அவர்களுக்கு சங்கை செய்ய வேண்டும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சூரத்து லுக்குமான் அப்படிங்கிற அத்தியாயத்திலே சொல்லி காட்டுவார். அதனால உறவுகள் எந்த மதத்தை, எந்த ஜாதியை, எந்த நிறத்தை, எந்த மொழியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உறவு என்று வரும் பொழுது அந்த உறவை பேணுவது ஒரு மூமினுடைய கட்டாய கடமை. அடுத்த ரசூல்லா சொன்னாங்க, வாய் துறந்து பேசினால் நல்லதை பேச வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். கெட்ட வார்த்தைகள், புறம் பேசுவது, கோல் மூட்டுவது, இது போன்ற தவறான பேச்சுக்களை நாம் பேசுவது கூட. அந்த மாதிரி பேச்சுக்களை பேச வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் ஃபல் யஸ்முத், அவர் வாய் மூடி அமைதியாக இருக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோருக்கும் சொல்லி காட்டினார்கள். இந்த சட்டங்களை எல்லாம் யார் பின்பற்றி வாழ்கிறார்களோ அவர்கள் உலகத்திலும் வெற்றி பெறுவார்கள், மறுமை நாள் ஆகிரத்திலும் வெற்றி பெறுவார்கள். எல்லாம் அல்ல இறைவன் இந்த உபதேசத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய நன்மக்களாக என்னையும் இந்த காணொளியை காணக்கூடியவர்களையும் நம் குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.